ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கல்யாணம் பண்ணவங்கலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நியூ ration card அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு மாதமாக பார்த்தீங்கன்னா யாருக்குமே இன்னும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்டு வந்து சப்ளை பண்ணாமல் இருக்காங்க. அது என்ன ஒரு இஷ்யூன்னு கேட்டோம்னா கஸ்டமர் கேர் கூப்பிட்டு கேட்டால் கூட இல்லை, அந்த மாதிரி எந்த இஷ்யூ இல்லை, நீங்கள் போய் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தாலுக்காவுக்கு வந்து கார்டு வாங்கிக்கணும்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. ஆனால் அந்தந்த சம்மந்தப்பட்ட தாலுக்காவில் போய் கேட்டோம்னா எங்களுக்கு இன்னும் ஜிஓ பாஸ் பண்ணலை, ஸோ நீங்கள் போயிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஇ ஓப்பன் ஆக போகுது. அந்த ஆர்டிஇக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான டாக்குமெண்ட்டில் ஒன்று பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, அதாவது ration card பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். இதனால் பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளை சேர்க்கறதுல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய நடைமுறை சிக்கல் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து சரியான அறிக்கை ஒன்று விட்டாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் போட்டு பார்த்தோம்னா பிடிஎஃப் ஃபைல் மட்டும் ஓப்பன் ஆகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கார்டு சைடில் தான் இருக்குது, ஆனால் பொருள் வாங்கலைன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. அது என்ன அறிவிப்புன்னு பார்த்துருந்தீங்கன்னா பதினோரு மாத காலமாக பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டு அச்சிடும் பணி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து மீண்டும் நாங்கள் வந்து செயல்படுத்துகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட ஆகலை, திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பணியெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் எலெக்ஷன் வரதுனால எலெக்ஷன் டியூட்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு அறிக்கை ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கு கவர்மெண்ட். ஸோ பார்த்தீங்கன்னா அதனால் எல்லா பணியும் ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா எலெக்ஷனோட டியூட்டி வந்து பார்க்க போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் திரும்ப அவங்க அச்சிடும் பண்ணி தொடங்கி அதுக்கப்புறம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா நடைமுறை சிக்கல் நிறையவே இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து பார்வைக்கு கொண்டு போகணும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா யாருக்கும் கொடுக்காம இருக்காங்க. இதுக்கு உண்மையான ரீசன் என்னன்னு கேட்டால் ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது நீங்கள் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கவர்மெண்ட் கண்டிப்பாக இது போகணும். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பொருள் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ration card இல்லைனாலும் பரவாயில்ல, ஆதார் கார்டு வச்சு வாங்கிக்கோங்க, அப்ளை பண்ணி ஓகே ஆனவங்கன்னு. ஆனால் நம்ம போய் கடையில் போய் கேட்டோம்னா சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி வருது. ஸோ இந்த இஷ்யூ வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இந்த வீடியோ அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கார்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் ஹோல்ட் ஆன் ஆயிருக்கு. இது போச்சுன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நடைமுறை சிக்கல் நிறையா வரும். ஸோ வந்து கவர்மெண்ட் இதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஆர்டிஇலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ration card பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற தகுதி இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை நம்பிட்டு பார்த்தீங்கன்னா பெயர் வந்து தன்னோட குடும்ப கார்டுலேருந்து நீக்கம் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப அவங்க பேர் அங்கே சேர்த்தவும் முடியாமல் நீக்கிட்டு நீக்கம் பண்ணிட்டு புதிய கார்டு போட்டுட்டு அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பொருட்களும் வாங்க முடியாத நிலைமை வருதுன்னு சொல்லி மக்கள் ரொம்ப புலம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதிக அதிகமாக அதை ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுத்தே ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.